அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ரொம்ப பயங்கரமான அமானுஷ கதை. ரொம்ப நான் பயந்துட்டேன் நான் அந்த கதை. உங்களுக்கு அதை பிடிக்கும் நம்புகிறேன். சின்ன கதை அது. ஒரு கணவன் மனைவி, ரொம்ப அந்யோன்யமான கணவன் மனைவி. ஒரு நாள் அந்த மனைவி வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்கிறா, எங்க நம்மளுடைய தென்னை மரத்துக்கு மேலே குழந்தை அழுகிற குரலை கூக்குரல் கேட்குது, என்னன்னு பார்த்தா அந்த அழுகை நின்றுடுச்சு அப்படின்னோடனே, எப்படி பைத்தியக்காரி, ஏதாவது லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கன்னு கணவர் சொல்கிறார். நான் என்றைக்காவது இது மாதிரி பேசியிருக்கேன்னா, நம்ம வந்து நாற்பது வருஷம் ஒன்றா குடும்பம் நடத்துகிறோமே, என்றைக்காவது ஏதாவது விஷயங்கள் இது மாதிரி பேசியிருக்கேனா, உண்மைங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் கேட்கல. ரெண்டாவது நாளும் அதே போல் அங்கேருந்து ஒரு சத்தம் கேட்கும். கொஞ்ச நேரத்தில் அந்த சத்தம் நின்றுடும். இவன் ரொம்ப பயந்து போய் புருஷன்ட்ட சொல்லுவான். புருஷன் அதை நம்பலைன்னா கூட சரி பொண்டாட்டி இது மாதிரி காரணம் இல்லாமல் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து நின்று பார்க்குறாரு. கரெக்டாக அந்த குழந்தை அழுது. ரொம்ப அதை அழும்போதே ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்ன ஏதுன்னு பார்க்குற தென்னை மரத்தை பார்க்குறாங்க, குழந்தை எதுவும் இல்லை. ரொம்ப சங்கடமாக போயிடுது, கொஞ்சம் பயமாகவும் ஆகிடுது. உடனே ஊர்க்காரங்க எல்லாத்தையும் சொந்தக்காரங்களாம் வர சொல்லி இது மாதிரி இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்ன உடனே என் ஒய்ஃப் சொன்னால், நான் நம்பலை, நானே வந்து அதை கண்ணால் பார்த்தேன், காதால் கேட்டேன் அப்படின்னு பேசும்போது அந்த குழந்தை அழும். எல்லாருக்கும் வந்து அந்த அல்லு கண்டுச்சு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் எல்லாம் மிரண்டு போயிடுவாங்க, பயந்து போயிடுவாங்க. அன்றைக்கி இது என்ன பண்ணலாம் அப்படின்போது ஒரு கேரள மாந்திரிகரை தான் கூப்பிட்டு வரணும் அப்படின்னு பற்றிக்கு பேசி முடிவெடுப்பாங்க. அன்றைக்கி நைட்டு வந்து கனவுல வந்து ஒரு ஒரு துர் தேவதை வந்து அந்த பெண்ணுடைய குழந்தையை காவு கேட்குற மாதிரி ஒரு கனவு வந்த உடனே காலையிலேயே அந்த கேரளா மாந்திரிகரை போய் கூப்பிட்டு வந்து ஒரு தென்னங்கண்ணை வந்து சீவி பலி கொடுத்து அந்த பரிகாரம்லாம் முடிச்சிருவாங்க. பரிகாரம் முடிக்கிற நேரத்தில் அந்த குழந்தை அழும். அந்த மாந்திரிகர் விட்டா போதுன்னு ஓடி போயிடுவான் தலை தெறிக்க. இவங்களும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேர்த்து வெறுத்து எல்லோரும் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. இதுமாதிரி வந்து குழந்தை அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காலையில் ஏதாவது பண்ணணும், இல்லை வீடை வந்து நம்ம விற்றுட்டு போயிடணும், இல்லை இந்த ஊரை விட்டு போயிடணுன்ற ஒரு முடிவுக்கு வந்து, ஏன்னா மன நிம்மதி போயிடுச்சு, நிறைய இல்லை சாப்பாடு இல்லை, ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால ஊரை விட்டே போயிடணும் ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க.
உண்மையிலே வந்து சங்கடமான சூழ்நிலை தானே யாராக இருந்தாலும். அப்போது அந்த தென்னை மரத்துக்கு அப்பப்போ தேங்காய் பறிக்க ஒருத்தர் வருவார். அவர் வந்து கட கட கடன்னு ஏறாரு. இவங்க அதை பார்த்துறாங்க, ஐயோ ஏறாதீங்க ஏறாதீங்கன்னு சொன்னால் அவன் கேட்கவே இல்லை, அவனுக்கு காது கேட்கல, அவனுக்கு காதும் கேட்காது அவனுக்கு. அந்த தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறிக்கிறவருக்கு அவர் பாட்டு மேலே ஏறிட்டு அப்போது கீழே இறங்கும்போது இவங்க நினச்சாங்க வந்து இவன் செத்தான், அவன் இவன் பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது குழந்தை அழுக குரல் மறுபடியும் கேட்குது. இவன் இந்த இந்த ஆளோட உடம்புலேருந்து அது கேட்குது. அப்போ அந்த அந்த சாவு அந்த இவன் சாவ போகிறான், அந்த பிசாசு வந்து மேலே ஏறிடுச்சுன்னு எல்லாம் பயந்து அவங்கக்கிட்ட போகிறதுக்கு பயந்து கதவு கிட்ட ஒருத்தர் ஒளிஞ்சுப்பான். ஒய்ஃப் வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்ப்பாங்க. அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் வரும். இந்த செல்ஃபோன் எடுத்து அவன் பேசுவான். என்னமாம்மா காலைல வரேன்னு சொல்லிட்டு ஆளை காணோம், ஒரு அஞ்சு நாளாக உன்னை ட்ரை பண்ணுறேன், எங்கேயுமே எடுக்கல, நீ ஃபோன் எடுக்கல அப்படின்னும்போது நீ வரேன்னு சொல்லியிருந்தியா, வரையா இல்லையா மரம் வெட்டுறதுக்குன்னு. அப்போது அவன் கேட்கும்போது அவன் சொல்லுவார், அந்த தென்னை மரம் ஏறினவர், ம மச்சான் தப்பாக நினச்சிக்காதீங்க, அஞ்சு நாளாக என் செல்ஃபோனை எங்கேயோ வச்சுட்டேன், அது எந்த தென்னை மரம்னு தெ தெரில, அப்புறம் இந்த இன்றைக்கி தான் அந்த தென்னை மரம் கரெக்டாக ஞாபகம் வந்து கண்டுபிடிச்சி அதை ஏறி இறங்கினேன், இப்போ தான் கையில் ஃபோன் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதாவது என்னென்னா, சொல்லும்போது மறுபடியும் ஃபோன் அடிக்கும், அந்த குழந்தை அழுற சத்தம். அந்த ஃபோனோட ரிங்டோன் வந்து குழந்தை அழுற மாதிரி ஒரு செட் பண்ணியிருப்பார். இவங்கெல்லாம் எல்லாம் வந்து செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு, என்னடா அது முட்டாள் மாதிரி இருக்குமே, நம்ம வந்து ஒரு செல்ஃபோன் சத்தத்தை வந்து குழந்தை அழுது குழந்தை அழுதுன்னு இந்த அமானுஷம் பில்லி சூனியம்னு சொல்லிட்டு இப்படி நேரம் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு எல்லாம் வருத்தப்படுவாங்க. கதை முடிஞ்சிடும். நாமளும் இன்றைக்கி இப்படி தான் இருக்கோம். ஏதாவது ஒரு ஒரு சின்ன சச்சரவு, சின்ன சர்ச்சை, பிரச்சனை, ஒரு சவால் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை நம்ம எதிர்கொள்ளும் போது உடனே எந்த ஜோதிடருக்கு ஃபோன் பண்ணலாம், இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்றத நோக்கி தான் போயிட்டுருக்கோம். சவாலை கொடுத்த கடவுளுக்கு தெரியும், அது உங்களால் தீர்க்கப்படும் முடியும், நிச்சயமாக தீர்க்கப்பட முடியும், அந்த பிரச்சனையை, அந்த சவாலை சமாளிக்க முடியும்னு தெரிஞ்சுதான் அது உங்களுக்கு கொடுக்குறாரு. இதில் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஆள் தேவையே இல்லை என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நாமும் வந்து இந்த இந்த அமானுஷ கதையில் வர மாதிரி தான் ஒரு ஒரு செல்ஃபோனு உடைய ரிங்டோனில் குழந்தை அழற சத்தத்தை அவங்க வந்து ஏதோ பேய் கத்துதுன்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு காவு கொடுத்தது, அதுக்கு வந்து செலவு பண்ணது, ஊராரெல்லாம் பயமுறுத்தது, இவங்க பயந்தது, இவங்க தூக்கம் இல்லாமல் போனது, சமைக்காமல் போனது, இப்படி ஆயிரம் விஷயங்களை அவங்க செய்வது போல் நமக்கும் பிரச்சனைகள் வரும்போது அதை சவாலாக எடுத்தது சமாளிக்க திண திணறுகின்றோம். சமாளிக்க முடியாமல் இது போல் பரிகாரங்கள் பின்னாடி ஓடுகின்றோம். அதனால தான் இன்றைக்கி யூடியூப் ஜோதிடர்கள் அதிகமாகிட்டாங்க. ஸோ இந்த முட்டாள்தனத்தை விட்டுட்டு தயவு செய்து தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்து உங்களுக்கான விஷயத்தை நீங்களே அது சரி செய்து கொள்ள முடியும் என்ற முடிவுக்கு வாருங்கள்.
ஜோதிடம் வந்து குறிப்பாக அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் ஜோதிடம், ஜூம் கிளாஸ் ஜோதிடம், நிறைய ஜோதிடம் பெருகிட்டாங்க. இப்போ நான் இந்த இந்த யூடியூப் பக்கமே போகிறதில்ல. இருந்தாலும் ஏதாவது ஸ்க்ரோல் பண்ணும்போது ஏதாவது வரும்ல, ஒரு அதுக்காக ஃபோனை நோண்டாமல் இருக்க முடியாதுல்ல. அது போல் வரும்போது பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. என்னவோ வந்து கடவுளுடைய நேரடி இறை தூதன் போல் இவங்க எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நிச்சயமாக அவங்களுக்கும் ஒரு நாள் பேய் அடிக்கப்படும், பேய் இறக்கப்படும். அதுக்கான நாள்லாம் வெகு தொலைவில் இல்லை. பட் அது நாங்கள் பண்ணுறதை நாங்கள் பண்ணிக்கிறோம். அந்த நேர காலம் வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. உங்களுடைய உங்களை நம்புங்கள், பிறரை நம்பாதீர்கள் இந்த விஷயத்தில். ரெண்டாவது விஷயம், நேற்று என்னுடைய அன்பு சகோதரர்கள் ஐந்து பேர் நான் சொல்லியிருந்தேன், இது போல் எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தலகாணி உறை, மெத்தை உறை, விரிப்பு, போர்வை இதெல்லாம் வந்து தண்ணி பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் வந்து அதுக்கு ஆஃபீஸில் வச்சு யாராவது வந்தால் போனால் தூங்குறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பையனும் அதை வந்து துவைக்கணும்னு நினச்சதில்ல. ஒரு பையனும் வந்து அதை அது தண்ணியை தண்ணியை காட்டணும்னு நினச்சதில்லை. ஆக்சுவலாக அவங்க பாவம் அந்த திருச்சியை சேர்ந்த திருகோவிந்தன்லாம் வந்து அவர் மனச்சூர் அந்த கரூர் பக்கம் தானே, ஈரோடெலாம் பக்கம் தானே அவருக்கு. தண்ணி பட்டுன்னா அந்த சாயம் போய்டுன்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் அது மாதிரிலாம் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். விஷயம் அது வந்து அவங்க காலை புல் பண்ணுறது இல்லை. அவங்க இந்த சம்பவம் நேற்று வீடியோ போட்டதுக்கப்புறம் கையில் கோவிந்த் வந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அவர் பிஸியான ஷெட்யூலில் சுற்றிட்டு இருந்தாலும் நேற்று ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார் பேசுவதற்கு. அப்போ என்ன சொன்னார்னா, அண்ணா நல்ல வேலைண்ணே, நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட அந்த பெட்ஷீட்லாம் விரித்து தூங்கினது இல்லைண்ணே. நான் அப்படியே தரையில் தூங்கி போனேன், தலகாணி யூஸ் பண்ணது இல்லைண்ணே, கையை வந்து தலாணி மாதிரி வச்சு பண்ணேன். என் பொண்டாட்டி கூட நான் ட்ரீட்மெண்ட் வந்தானே, அவள் கூட அதை எடுக்கலண்ணே, அவளும் தரையில் தான் படுத்து. அவளே என்கிட்ட சொன்னானே, மாமா நல்ல வேலை மாமா, நம்ம அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணல மாமா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு ஒரு பெருமையாக சொன்னார். மகிழ்ச்சி. ஸோ நான் அஞ்சு பேரில் ஒருத்தர் அவர் தப்பு பண்ணல. ரெண்டாவது வந்து டாக்டர் அனந்த கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு சவுண்டு, ஒரு நாலேஜபிள் பர்சன்னு, அவர் ஃபோன் பண்ணார். அண்ணே செம்ம அண்ணே, ஆனால் ஒரு விஷயம் நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நான் போக மாட்டேன். ஏன்னா நைட்னா நான் என் பொண்டாட்டி இருக்கிற இடத்துக்கு போய் தூங்க போயிடுவேன் அப்படின்னு சொல்லி, அதாவது வீட்டுக்கு போயிடுவான்றதை அவர் சொல்கிறான். அவன் நான் பொண்டாட்டி கூட தான் இருப்பேன், அதனால் வந்து இது நான் யூஸ் பண்ணதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே, நான் யூஸ் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு விஷயம் என்னென்னா, நம்ம அஞ்சு பேரும் ஒன்று ஒரு ஒரு இலக்கை நோக்கி போகும்போது அஞ்சு பேரும் ஒன்றாக தான் இருக்கணும், ஒன்றா தான் பயணப்படணும். இப்போ அஞ்சு பேருக்கும் ஒரு வந்து ஒரு ஒரு கருப்பு புள்ளி அஞ்சு பேரோட வாழ்க்கையில் ஏற்படுதுன்னா, இந்த கருப்பு புள்ளிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ரெண்டு பேரும் ஒதுங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அது லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாது. இது நான் தூங்கலை, நான் யூஸே பண்ணல, அது அவங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அவர் வந்து வெற்றி கோட்டை தொட முடியாது. வெட்டிக்கான சில கோடுகளை வந்து வேணால் போட்டுட்டு ஆடுபுலி ஆட்டம் ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்க வேண்டியதான், பைசா பிரயோஜனம் இல்லாமல். இந்த இடத்துல நான் அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்னா, ஸோ உதாரணத்துக்கு நான் திருநெல்வேலியில் இருக்கேன், இது போல் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துன்னா உடனே பஸ்ஸை பிடிப்பேன், இல்லை ட்ரெயினை பிடிப்பேன், இல்லை ஃப்ளைட்டை பிடிப்பேன், இல்லை கார் எடுப்பேன். வந்து அதை வந்து ஒரு உடனே வந்து எல்லா இதுவும் எடுத்து ஒரு நல்ல துவைக்கிற ஆள்கிட்ட கொடுத்து, நல்ல நல்ல லாண்ட்ரி கொடுத்து நல்லபடியாக அதை திரும்ப வாங்கி திரும்ப அந்த அந்த இடத்துக்கு வைக்காமல் நான் மற்ற எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். பட் அதை விட்டுட்டு நான் யூஸ் பண்ணல, அவங்க தான் மூணு பேர், நான் வந்து அந்த பக்கமே போனதில்லை அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் சொல்கிறாங்கன்னா இது வந்து தப்பிக்கிற மென்டாலிட்டி. இது வந்து ஒரு பிரச்சனையை வந்து நேரடியாக அணுகாமல் பிரச்சனை வரும்போது அடுத்தவன்கிட்ட தள்ளி விடுறது. அது நியாயம், அவங்க சொல்கிறது நியாயம் கூட இருக்கலாம், ஆனால் அப்படி தள்ளி விடக்கூடாது. ஒரு லீடராக என்பவன் பிரச்சனை வரும்போது தன்னுடைய ஷோல்டரில் அதை எடுத்துக்கணும். தன் கீழே இருக்கவங்கள தன் பக்கத்தில் இருக்கவங்க ஷோல்டரில் தள்ளுறான் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து லீடராக உருவாக முடியாது. ஸோ இது எனக்கு தாழ்மையான கருத்து. இது கதை, ஒரு சிரிப்பு, விளையாட்டுன்றதெல்லாம் விட்டுட்டு அது சொல்லக்கூடிய செய்தியை தான் நாம் எடுத்துக்கொள்ளணும். அந்த வகையில் அவர்கள் செய்தது தவறு. ரெண்டாவது வந்து அவர்கள் தான் பண்ணாங்கன்றது போட்டு கொடுத்தது அதை விட பெரிய தவறு. மூணாவது, நான் வந்து நான் நினைத்தது போல தான் அந்த இடத்துல அவர்கள் இருக்கணும், அப்படி இல்லைன்றது வருத்தத்துக்குரிய செய்தி, அவ்வளோதான். ஸோ நீங்கள் எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு கிளாசிக் ஒரு சைக்காலஜி ஒரு கிளாஸ்க்கான உதாரணம். ஸோ நீங்கள் எப்படி நடந்துக்கணும், என்ன பண்ணணுன்றதெல்லாம் உங்களுடைய பார்வைக்கே நான் விட்டுறேன். இதுக்கு அடுத்ததாக வந்து ஸ்கூல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே ஸ்கூலில் சேர்க்குறாங்க. ரெண்டே ரெண்டு குறிக்கோள் தான். ஒன்று டாக்டர் ஆகணும், ஒன்று இல்லைன்னா இன்ஜினியர் ஆகணும். டாக்டர் அல்லது இன்ஜினியர், இதை தவிர யாருக்கும் வேறு எந்த சப்ஜெக்ட்டுமே தெரியல. டாக்டர் படித்தா தான் ஒரு மனிதன் மனிதனாக கருதப்படுவான், இன்ஜினியரிங் படித்தா தான் ஒரு மனிதன் மனிதனாக கருதப்படுவான், அங்கீகரிக்கப்படுவான்ற மாதிரி ஒரு எண்ணம் தமிழ்நாட்டில் இருக்கின்றது. இது வருத்தத்துக்குரிய விஷயம். எவ்வளோ கோர்சஸ் இருக்குது, எவ்வளோ படிப்புகள் இருக்குது, அதுலேயும் அந்த டாக்டர்னால் எம்எம்சியில் படிக்கணும், அப்போ நான் நீட்டில் எழுதணும் எழுதணும் எழுதிட்டே இருக்கணும், இன்ஜினியரிங்னா ஐஐடியில் படிக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கணும், ஏசி டெக்கில் படிக்கணும், இப்படி இப்படி சில ஆட்கள். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா பிள்ளைகள் நல்லா படிக்கணும் படிக்கணுக்காக ஸ்போர்ட்ஸுன்ற ஒரு விஷயத்துல அவங்க கண்ணில் காமிக்க மாட்டாங்க. அவனுக்கு வந்து ஸ்போர்ட்ஸு விளையாட்டுனா என்னன்னு தெரியாது. அவனுக்கு வந்து படிப்பு, புக்கு, படிப்பு, சோறு, அவ்வளோதான், வேறு எதுவுமே அவனுக்கு தெரியாது. உடனே அந்த அந்த காலேஜில் அவங்க நினச்ச காலேஜில் சேர்த்துருவாங்க. அவனும் அதில் படித்து வந்துடுவான், நல்லா படித்து வந்துடுவான். ஆனால் அவன் வாழ தகுதியற்ற ஆட்களாக நான் பார்க்கின்றேன். உங்கள் குழந்தை படிக்கிற ஸ்கூலில் உங்கள் குழந்தை மார்க்கு குறைவாக இருந்தால் கூட அந்த ஸ்கூலில் விளையாட்டு மைதானம் இருக்கின்றதான்றது முதல்ல பாருங்கள். விளையாட்டு வகுப்புக்கு வந்து நேரம் ஒதுக்குறாங்களான்னு பாருங்கள். படிப்பு ரெண்டாவது விஷயந்தான். இந்த விளையாடுற நேரத்தில் விளையாடணும், கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகணும். அப்போ தான் மூளை ரெஃப்ரெஷ்ஷாக ஆகி ஒரு சில விஷயங்களை கிரகிக்க முடியும். எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட வந்து அந்த படிக்கிறவங்ககிட்ட அந்த என்ன சொல்கிறது, ஒன்றுபட்டு படிக்கிற ஹேபிட் வராது. இப்போ நீங்கள் ஃபுட்பால் ஆடுறீங்கன்னா பதினோரு பேர் ஒன்றா நின்னா தான் ஃபுட்பாலில் ஜெயிக்க முடியும். ஒரு பால் பேட்மிண்டன் ஆடுறீங்க அப்படின்னா அஞ்சு பேர் ஒரு பக்கம் ஒன்றா நின்னா தான், ஒரே ஒரே சிந்தனையில் நின்னா தான் ஜெயிக்க முடியும். அப்போ அது போல் எண்ணங்களை கொடுப்பது வந்து விளையாட்டு தான், படிப்பு அதை கொடுக்காது. ஆகவே தயவுசெய்து உங்கள் பிள்ளைகளை வந்து நீங்கள் படிக்கக்கூடிய, அவர்கள் படிக்கக்கூடிய பள்ளி, கல்லி கல்லூரி எதோ வேணா ஆகட்டும், அங்கே விளையாட்டு மைதானம் மஸ்ட்டு. விளையாட்டு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும். திருநெல்வேலிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு அம்மா பிரின்ஸிபால், அந்த சீட் கிடைக்க க கஷ்டம். பத்தாவது நீங்கள் அந்த ஸ்கூலில் உங்கள் பையன் படிக்கிறான், ஒரு குறிப்பிட்ட மார்க்குக்கு குறைவாக அந்த பையன் எடுத்துட்டான். இப்போ நானூற்றி ஐம்பதுக்கு நானூற்றி நாற்பத்தெட்டு எடுத்தால் கூட அவங்க ஸ்கூலில் சீட் கொடுக்க மாட்டாங்க, வேறு ஸ்கூலுக்கு கொண்டு போயிடுங்க உங்கள் பையனுன்ட்டு. நல்லா படிக்கிற பையனுக்கு மட்டும் தான் நான் சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்றதுக்கு என்ன ஸ்கூல், என்ன கேட்டுறதுக்கு, என்ன ஏர் பிளக்கிங்க்கு ஸ்கூல் வச்சுருக்கணும். படிக்காதவனே நல்ல மார்க் வாங்க வைக்கிறது தானே ஒரு டீச்சருடைய அடையாளமாக இருக்க முடியும், சிறந்த டீச்சரோட அடையாளமாக இருக்க முடியும். இப்போ அந்த ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சமீபத்தில் கூட பேசியிருந்தேன், விளையாட்டுன்றது துளி கூட கிடையாது. அப்போல்லாம் நான் நான்லாம் நான் நான் நானும் என்னுடைய அண்ணன் சீமானோ முதலமைச்சர் ஆன உடனே இது போன்ற பள்ளிகள்லாம் சீல் பண்ணணும் அப்படின்றதான் நான் முடிவு எடுத்திருக்கேன். பார்க்கலாம். நான் ஜோக்ஸ் அப்பார்ட், தயவுசெய்து வந்து ஸ்போர்ட்ஸ் டைம் இல்லாத ஸ்கூலுக்கு உங்கள் பிள்ளைகளை படிப்புக்காக அனுப்பாதீங்க. நாலாவது ஒரு ஜென்ரலான விஷயம், ஜஸ்டிஸ் ஜிஆர் சுவாமிநாதன் அப்படின்னு ஒருத்தர் உண்டு, நீதியரசர் ஜிஆர் சுவாமிநாதன். அவர் மதுரை மதுரையில் தான் அவர் வசிக்கின்றார். திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்தவர். அவர் சமீபத்தில் ஒரு கேஸில் வாஞ்சிநாதன் ஒரு அட்வொகேட் வந்து நீங்கள் எப்படி என்னை வந்து தவறுதலாக சித்தரிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது வாஞ்சிநாதன் அதுக்கு பதில் சொல்கிறாரு, நீங்கள் எதாக இருந்தாலும் எழுதி கொடுங்க, நான் பதில் ரிட்டர்ன் பதில் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஜிஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக ஹரி பரந்தராமன், முன்னாள் நீதியரசர்கள் சி டி செல்வம், சந்துரு, இது போல் ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் வந்து ஒரு கண்டன அறிக்கை, ப்ளஸ் வந்து திருமாவளவன் இதுக்கு கண்டன அறிக்கை, கம்யூனிஸ்ட் கண்டனம் தெரிவிக்கிறார் நீதியரசர் ஜிஆர் சுவாமிநாதனுக்கு. இது போல் நிறைய பேர் ஒரு சைடில், அதாவது டிஎம்கே சைடில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அப்போனா அவர் நல்லவர்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள். ஏன் நல்லவர்னு சொல்கிறேன்னா, ஜிஆர் சுவாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஜட்ஜு. அந்த கோர்ட்டுன்ற வரையறம்புக்கு வ இந்த வரையறைக்கெலாம் அப்பாற்பட்டு நீ பொதுவாக நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து யாரும் விமர்சிக்கக்கூடாதுன்னு ஒரு எழுதப்படாத சட்டம் உண்டு. நீங்கள் விமர்சிக்கலாம் அப்படின்னு வந்து முதல் முதல்ல குரல் கொடுத்தவர் அவர் தான்.
ரொம்ப நல்ல அருமையான ஒரு மனிதர். ரொம்ப நோபல் காஸ்க்காக அவர் நிறைய விஷயங்களை பண்ணிகிட்ருக்காரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, கெட்டவங்களாம் அவரை எதிர்க்கும்போது அவர் நிச்சயமாக நல்லவராக தான் இருக்க முடியும். ஸோ இந்த தனி மனித தாக்குதல், இப்போ பொதுவாக ஒரு தாழ்த்தப்பட்ட ம மனிதனை யாராவது ஏதாவது பண்ணனா உடனே என்னை எஸ்சின்னு சொல்லிட்டான்னு சொல்லி ஒரு பொய் கேஸ் கொடுப்பாங்க. அவர் அதை அந்த ஆயுதத்தை கையில் எடுப்பாங்க. அதுபோல் இந்த இடத்துல யாராவது ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவன் ஏதாவது பண்ணிட்டான்னா, இவன் பார்ப்பனன், இவன் வந்து ஆரிய ஆரிய வம்சத்தை சேர்ந்தவன், அங்கே கைபர் போல க க க வாய்க்கால் வழியாக வந்தவன், இது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு பிராமணர் அப்படின்னு ஒரு ஸ்டாம்பை குத்தி இவரை தனிமைப்படுத்த பார்க்குறாங்க. அது நல்லதல்ல. ஏதோ ஒரு போன்ற ஒரு நாலஞ்சு நீதிபதிகள் இருக்க தான் வந்து கொஞ்சம் அங்கங்கே நீதிலாம் நிலைப்பாடு நிலைநாட்டப்பட்டு கொண்டிருக்கு. இன்ஃபேக்ட் வந்து சவுக்கு சங்கர்லாம் இவர் தான் ஆதரவாக நீதி ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தார். அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது, அரசியல் இல்லைன்னு எனக்கு தெரியாது. சவுக்கு சங்கர் சொக்கலிங்கம் சப்போர்ட் பண்ணால் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஒரு ஒரு மீடியா புரோக்கர் அவ்வளோதான். எல்லாரையும் மிரட்டி பணம் வாங்குறது போன்ற விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அந்த ஸ்ரீமதின்ற பொண்ணை பற்றி அவர் சொன்னப்போவே அவரை நான் ஃபாலோ பண்ணுறதை விட்டுட்டேன். அப்படிப்பட்ட ஆள் வந்து இந்த கவர்மெண்ட்டில் கைது பண்ணப்போ அது கைது பண்ணது நல்லது தான், அவரை மிரட்டினதெல்லாம் கரெக்டு தான். But at the same time இவர் வந்து இவர் இல்லை அப்படின்னு சொன்னால் சவுக்கு சங்கர்லாம் என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் அவர் கெட்டவராக இருந்தால் கூட சவுக்கு சங்கர் நான் நல்லவன்ற ஒரு வார்த்தை வரம்பு வர வார்த்தைக்கே எட்டாத தூரத்தில் இருந்தால் கூட ஒரு மனிதனை வந்து கொல்றதுக்கு வந்து யாருக்கும் அதிகாரம் இல்லை. இப்போ அஜித்குமார் அடித்து கொண்டது போல் சவுக்கு சங்கரே அடித்து கொண்டு இருப்பாங்க. சவுக்கு சங்கர் அடி மாதிரி அடித்து கொல்லப்பட வேண்டிய ஆள் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பட் ஆனால் அது வந்து நம்ம பேச்சுக்கு சொல்லலாம், ஒரு ஒரு தனி மனிதனாக வந்து சொல்லலாம் ஒழிய ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு வாழக்கூடிய ஒரு மனிதனாக அதை சொல்ல முடியாது. ஏன்னா சட்டம் தன் கடமையை செய்யணும்னா கோர்ட்டு தான் வந்து அந்த டிசிஷன் எடுக்க முடியும், நீதியரசர் தான் அந்த டிசிஷன் எடுக்க முடியும். ஸோ அவருக்கு சாதகமாக கூட அவர் தீர்ப்புலாம் வழங்கியிருந்தாலும் நான் வந்து இந்த இடத்துல திரு ஜஸ்டிஸ் ஜிஆர் சுவாமிநாதனுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன் என்றால் அவரை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் அவர் எதிர்ப்பவர்களை பற்றி நல்லா தெரியும். அப்போ ஜிஆர் சுவாமிநாதன் பக்கம் நியாயம் இருக்கின்றது என்று என்பதை பரிபூர்ணமாக நம்புகின்றேன். இதில் என்ன பியூட்டினா, இல்லை வாஞ்சிநாதன் ஒரு அட்வொகேட், மதுரையை சேர்ந்தவர். அவர் வந்து இந்த பிஆர்பி கிரனைட்ஸ் விஷயத்தில் அவருக்கு ஜாமீன் கொடுத்தார். சிடி செல்வன்னு ஒரு ஜட்ஜு. அப்போ அவர் மேலே வந்து இவர் லஞ்சம் வாங்கிட்டு கொடுத்தாருன்னு வந்து ஒரு குற்றம் சொல்கிறார் வாஞ்சிநாதன். நாற்பது கிட்டத்தட்ட நாற்பது மாதம் என்னவோ அவர் வந்து கோர்ட்டுக்கு போக முடியாமல் அவரை பா பார் கவுன்சிலேருந்து அவரை பார் பண்ணிட்டாங்க. அவரை வந்து என்ன சொல்கிறது, அவரை நீக்கி வைக்கிறாங்க. அப்போ ஒருத்தரும் கேட்கல. அதே சிடி செல்வம் இன்றைக்கி அதே வாஞ்சிநாதனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ அன்றைக்கி அவர் எழுப்பின குற்றச்சாட்டுக்கு வந்து பதிலை இவர் ஆமோதிக்கிறாரா, லஞ்சம் வாங்கினதை ஒத்துக்கிறாரா சிடி செல்வம் அவர்கள்? இதுதான் என்னோட கேள்வி. ஸோ எதிரிக்கு எதிரி நண்பன்ற முறையில் வந்து இவங்க கை கோக்குறாங்க, அதை நான் உடன்படலை. But at the same time ஒரு ஜஸ்டிஸ் வந்து சொல்கிறாரு, ஒரு கோர்ட்டு ஹால்குள்ளே சொல்லக்கூடிய விஷயத்தை ஜாதிய விஷயத்தோடு வந்து லிங்க் பண்ணுறது நல்ல விஷயமா இருக்காது தமிழ்நாட்டில். ஸோ நம்ம ஆட்கள் மாறணுன்றது தாழ்மையான கருத்து. நிறைவான ஒரு விஷயம், ஒரு சின்ன கதை. ஒரு குரு, ஒரு சிஷ்யன். குரு இறக்குற தருவாயில் இருப்பார். அப்போ சிஷ்யன் கேட்பார், குருவே நீங்கள் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு அப்பப்போ எந்த சந்தேகனாலும் கேட்குறேன், நீங்கள் இல்லைன்னா நான் என்ன கே பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, கவலைப்படாத, என்னுடைய சொந்த பீரோவில் ஒரு பெட்டி இருக்கும், மரப்பெட்டி, அதுக்குள்ளே ஒரு குறிப்புகளை எழுதி வச்சுருப்பேன், அந்த குறிப்புகளை எடுத்து படி. எப்போல்லாம் நீ பிரச்சனை இருக்கியோ, தீர்க்கவே முடியாத பிரச்சனை, அவ்வளோதான், இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னா அதை போய் படி, உனக்கு வந்து அது புதிய வாழ்க்கையை காண்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்து போயிடுவார். இந்த சிஷ்யனும் ஒரு நேரம் வந்து அப்படியே இருப்பான். அவனுக்கு வந்து அந்த அவனோட அல்டிமேட் எய்ம் என்னன்னா ஒரு என்லைட்மெண்ட், அந்த ஸ்பிரிச்சுவலாக நான் உச்சக்கட்ட நிலையை அடையணுன்ற ஒரு விஷயம் வந்து நோக்கி தான் வாழ்ந்துட்டுருப்பான். ஆனால் அது அவனுக்கு அடைய முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம இனிமேல் தியானம் இருக்கிறலாம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் குரு கொடுத்த பெட்டியை திறந்து பார்ப்பான். அதில் இருந்த குறிப்புகளை படிப்பான். படித்த உடனே கொஞ்ச நாளே அவனுக்கு ஞானம் கிடைச்சிரும். ரெண்டாவது மறுபடியும் வந்து மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லுவான். மக்கள் இவர் சொல்கிறது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. சில வருடங்கள் பெரிய போராட்டமாக இருக்கும். சரி, இனிமேல் நம்ம வந்து இவங்களை சொல்லக்கூடாது, இதை விட்டுட்டே போகணும்னு நினைக்கும் போது குரு கொடுத்த அந்த பெட்டியும் அந்த குறிப்புகள் ஞாபகம் வரும். மறுபடியும் அதை எடுத்து படிப்பான். மறுபடியும் அதை படித்த ஒரு ஓரிரு மாதங்களில் மக்கள்லாம் சாந்தம் அடைந்து இவனுடைய போதனைகளை ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சிஷ்யன் வந்து இறக்குற தருவாய் வரும். அப்போ வந்து அவனுடைய சீடர்கள் கேட்பாங்க, குருவே நாங்களும் ஆன்மீகத்தை உச்சத்தை தொடணும் அப்படின்னும் போது கவலைப்படாதீங்க, என் குரு எனக்கு கொடுத்த அந்த ரகசியமான பெட்டியில் ரகசியங்கள் இருக்குது, அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாத நேரத்தில், தவிர்க்கவே முடியாத சூழ்நிலை அதை எடுத்து படிங்க, உங்களுக்கு தேவையான விஷயம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த ரெண்டாவது தலைமுறை சீடனும் அதை ஒரு சூழ்நிலை எடுத்து படிக்க வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுது, அந்த சூழ்நிலை படிக்க போகும்போது அவன் ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுவான். அதில் என்ன என்ன எழுதியிருந்ததுன்னா, ஒரு சின்ன பேப்பர், அந்த பேப்பரில் நான் உங்கள் பேப்பர்ன்றது நான் நமக்காக சொல்கிறேன், ஒரு மேபி அந்த அந்த காலத்துக்கு அதை இதை நான் நம்ம பேப்பர்னு எடுத்துப்போம். இன்னொரு முறை முயற்சி செய், அவ்வளோதான். அப்போ அவன் ஏதோ பண்ணிகிட்ருக்கான், இன்னொரு முறை முயற்சி செய்யணும்னா நம்ம திரும்ப வந்து பயிற்சி பண்ணணும். முயற்சி செஞ்சால் நம்ம எதிர்பார்க்குற விஷயம் கிடைக்குன்றது அதோடைய உட்கருத்து. உங்களுக்கும் நான் சொல்வது தான், எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் ஜஸ்ட் லைக் that விட்டுறாதீங்க. இன்னொரு முறை முயற்சி செய்யுங்கள்.
காலம் இருக்கின்றது. உங்களுக்காக உங்களுடன் வாழ அந்த காலம் மிக சிறந்த விஷயங்களை உள்ளே புதைத்து வைத்திருக்கின்றது. அந்த புதையலை பெற நீங்கள் தயாராக வேண்டும்னா இன்னொரு முறை முயற்சி செய்யுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கு ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதிலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.